Hello hi, welcome back to Manjuma vlogs. இன்றைக்கி நம்ம என்ன சூப்பராக சமைக்க போகிறோம்? சமையல்லாம் இல்லை, ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபினே வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எதில் இந்த குழி பணியாரம் செய்கிறோன்னா, ஆமாங்க, பால்வாடியில் கொடுக்கக்கூடிய சத்து மாவில் தான் இன்றைக்கி நம்ம இந்த குழி பணியாரம் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப உடல் நலத்திற்கு ஆரோக்கியம். நிச்சயமாக குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஈவினிங் டைமில் ஸ்கூல் போயிட்டு வந்தோடனே செஞ்சு கொடுங்க. விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட ஃபேவரட் ஆகிடும். இதில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நிறைய பேருக்கு தெரியும் இதில். ஆனாலும் ஒரு சிலர் வந்து இதை வாங்க மாட்டோம், ஆ வேண்டாப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவோம். ஆனாலும் இதை வாங்கி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கிடைக்கலனாலும் பக்கத்து வீட்டில் யார்கிட்டயாவது குழந்தைங்க வச்சுருக்காங்கன்னா நீங்கள் வாங்குறீங்கன்னா எனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டு பாருங்கள் பேக்கெட். ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து பால்வாடியில் எப்படி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கர்ப்பிணி பெண்கள் நம்ம முதல் முதல்ல எடுத்துகிட்டு போய் நம்ம மூணு மாதம் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறோம் இல்லைங்களா பால்வாடியில், அப்போவே பேர் ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த கர்ப்பிணி பெண்கள் மூன்றாவது மாதத்துலேருந்தே கொடுப்பாங்க. அந்த குழந்தைக்கு மூணு வயசு ஆகிற வரைக்கும் கொடுப்பாங்கங்க இந்த மாவு. சரி வாங்க, இதில் நம்ம எவ்வளோ ஒரு அருமையான ஒரு குழி பணியாரம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு நான் இந்த மாவு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து ஃப்ரெஷ்ஷான மாவு தான். எப்போவுமே எங்கள் ஏரியா சென்டரில் ஃப்ரெஷ்ஷான மாவு தாங்க கிடைக்கும். அது நம்ம எந்த ஒரு ஜலிக்கமுமே வேண்டாம், அப்படியே வாங்கிட்டு வந்து நீங்கள் கஞ்சி, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு சத்து மாவு கஞ்சி கூட நீங்கள் இதில் அப்படியே செஞ்சு கொடுக்கலாம். தண்ணி வச்சு தண்ணியும் பாலும் அப்படியே கொதிக்க வச்சு இதை போட்டு நல்லா கலரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் அடை கூட தோசை மாதிரி சுட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம ஜலிக்கெல்லாம் வேண்டாம். சரி, இதுக்கு வந்து நம்ம என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, நான் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் இல்லைங்க, நாட்டு சக்கரை. நீங்கள் வெல்லம் கூட எடுத்துக்கலாம், நீங்கள் பொடிச்ச வெல்லம் கூட எடுத்துக்கலாம். நாட்டு சக்கரை நான் எடுத்திருக்கேன் அரை கப் அளவுக்கு. இப்போ அந்த ரெண்டு வாழைப்பழத்தையும் நல்லா வந்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே வந்து இந்த நாட்டு சர்க்கரையும் நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஒரு சில நாட்டு சர்க்கரையில் மண் கல் அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் லைட்டாக ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் இதை வந்து போட்டு அப்படியே நல்லா நம்ம வடிகட்டி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கல் மண் இல்லாமல் இருக்கும். நான் வந்து இதை பியூரியாக இது வந்து நம்ம டீக்கெலாம் நான் யூஸ் பண்ணிப்பேன். அது ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த நாட்டு சர்க்கரை. அதனால நான் இதை வந்து மண்ணெலாம் இருக்காது தைரியமாக நான் அப்படியே ஆட் பண்ணிடுறேன். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இப்போ இதை நம்ம வந்து நம்ம அந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, சத்து மாவு, பால்வாடி சத்து மாவு, அதில் ஆட் பண்ணிடுறோம். அதில் ஆட் பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து கலரி விட்டுடலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட். ஏன்னா நம்ம க உப்பு போடும்போது தான் அந்த இனிப்பு சுவை வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாக கிடைக்குங்க. அதாவது அந்த ரொம்ப வந்து திகட்டாமையும் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டோம். அப்படியே வந்து லைட்டாக கலரும் போது இப்போ நான் இதில் இன்னொரு விஷயம் என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, ரெண்டு கரண்டி அளவுக்கு நம்ம இட்லிக்கு பயன்படுத்தக்கூடிய மாவு, நம்ம இட்லி தோசைக்கு வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அதாவது ரொம்ப புளிக்கவும் செய்யாமல் புளிப்பும் கொஞ்சம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணணும். அதாவது ரொம்ப புளிக்கக்கூடாது. அரைச்சி ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆகிற மாவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் வாழைப்பழம் போட்டிருக்கிறதுனால டக்குன்னு இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் ரெஸ்ட் விடக்கூடாது, இது கலரிட்டு. அதனால சொல்கிறேன், நான் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா கலக்கி விடுங்க. இது நல்லா நம்ம தோசை மாவு வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக, ரொம்ப தண்ணியாக வச்சிடக்கூடாது. ரொம்ப வந்து நீங்கள் தண்ணியை வந்து தண்ணியோட அளவுகள் இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிட்டு கலரி விட்டுட்டு தண்ணியோட அளவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி கலக்கி விடுங்க. கட்டிகள் இல்லாமல் கலக்கி விடுங்க. ஏன்னா நம்ம அந்த குழி பணியாரம்ல ஊற்றும் போது என்ன ஆகும்னா அங்கங்கே கட்டிகள் அப்படி அப்படியே மாவு மாவாக நிற்கும். அதனால் கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கி இந்த மாதிரி தோசை ஊற்றுற அளவுக்கு வச்சுக்கோங்க. இதையே நீங்கள் தோசையாகவும் இப்போ செஞ்சு கொடுக்கலாம், குழி பணியாரமாகவும் செஞ்சு கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடிங்க. நான் எப்போவுமே ஒரு டப்பாவில் ஏலக்காவும் சர்க்கரையும் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருவேன். இந்த மாதிரி ஸ்வீட்டு செய்யும் போது அதில் ஏலக்காய் பயன்படுத்தணும் அப்படின்னா நான் இதை வந்து ஒரு சிட்டிக்கை மாதிரி ஆட் பண்ணிடுவேன். இதில் இப்போ நான் வந்து அந்த ஏலக்காய் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். முடியாதவங்க நீங்கள் ஏலக்காவை தட்டி கூட போடலாம். தட்டி போட்டிங்கன்னா அங்கங்கே கிடைக்கும், ஒன்றுத்தில் இருக்கும் ஒன்றுத்தில் இருக்காது. அதனால நான் இந்த மாதிரி பவுடராகவே அரைச்சி வச்சுக்கிறது. இப்போ இதில் வந்து ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாங்க, ஒரு இருபது நிமிஷம்லேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். ஏன்னா மாவு நல்லா ஊறி உப்பி நல்லா சூப்பராக வரும். அதனால் மாவை வந்து இப்போ நம்ம அப்படியே ஒரு முப்பது நிமிஷத்துக்கு சூப்பராக நம்ம வந்து ரெஸ்ட் கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், மாவை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா எவ்வளோ இன்னும் சூப்பராக இருக்க போது பாருங்கள். கலரும் போது அந்த ஒரு சில கட்டிகள் வெல்லம் இருந்தால் கூட, நாட்டு சர்க்கரைகள் இருந்தால் கூட, அந்த கட்டிகள் இருந்தால் கூட நல்லா கரைஞ்சி வந்துட்டுருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து குழி பணியாரம் தயார் பண்ண ரெடி பண்ணிடலாம். எனக்குமே அங்கங்கே ஒரு சில அந்த மாதிரி குண் கட்டி கட்டியாக இருந்தது. அதை நம்ம கலக்க கலக்க வந்து அது சரியாயிருச்சுங்க. இப்போ அடுத்தது நெய் தான் இப்போ நான் வந்து பயன்படுத்த போகிறேன். இப்போ வந்து நீங்கள் வந்து குழந்தைங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் நெய் பயன்படுத்திக்கலாம். இல்லைனாலுமே நீங்கள் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து நம்ம பாப்பாங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால நான் வந்து நெய் பயன்படுத்திக்கிட்டேன். நம்மளோட இந்த குழி பணியாரம் கல்லில் நெய் ஒரு ஒரு ட்ராப் நெய் போட்டுட்டு அதுலேயே வந்து இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம். ஊற்றி முடிச்சுட்டு சிம்லேயே வச்சு வேக விடுங்கங்க. தீ மட்டும் வைக்காதீங்க. நீங்கள் தீ டக்குன்னு ஆகணும் வேகணும் அப்படின்னு நீங்கள் தீ வச்சிட்டிங்கன்னா மேலே ஃபுல்லாக கருகி போயிருக்கும், ஆனால் உள்ளே வந்து வேகாமே இருக்கும். சிம்மிலே வச்சு டென் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி திருப்பி பாருங்கள். இப்போ எனக்கு இதை ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கம்ப்ளீட் சிம்மில் தான் நான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் எல்லாம் அந்த நெய் எல்லாமே பாருங்கள் சுற்றியும் வந்து சூப்பராக இருக்குது நமக்கு. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நான் வந்து ஒரு ஸ்பூன் இல்லை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரண்டி எதுனாலுமே நான் ஃபோக் அந்த மாதிரி எதுனாலுமே நீங்கள் வந்து வச்சு இதை உங்களுக்கு எதை வச்சு திருப்ப முடிஞ்சோ இல்லை இதுக்கு ஆப்ப கடாய்க்கு வந்து இந்த குழி பணியார கடாய்க்கு அதுக்குன்னே தனித்தனியாக கரண்டியுமே கொடுப்பாங்க. அந்த வுட்டில் வந்து கொடுப்பாங்க பாருங்கள், ஆப்ப கடாய்க்கு தனியாக, இந்த மாதிரி பணியார கல்லுக்குன்னு தனியாக அப்படின்னு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பயன்படுத்திங்க. நான் வந்து பணியார கல்லுக்குன்னு வந்து எனக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க, பட் அதை நான் வந்து யூஸ் பண்ணலை. இப்போ இந்த மாதிரி நான் ஃபோக் வச்சு அந்த அந்த பக்கம் எடுத்து எடுத்து திருப்பி விட்றேங்க பாருங்கள். அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கவே. இதே மாதிரி ஒன் பை ஒன்னாக வெந்தது எல்லாத்தையும் இப்படியே வந்து ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுடலாம். ஒரு ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு அப்படியே உள்ளே அமுங்குற மாதிரி தான் இருக்கும் மாவு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு திருப்பி போட்டிங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டென் மினிட்ஸ் நீங்கள் தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். மூடி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சூப்பராக வெந்து அருமையான ஒரு வாழைப்பழம் போட்ட குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான பால்வாடி சத்து மாவில் உங்களுக்கு அருமையான ஒரு குழிப்பணியாரம் ரெடி. மறக்காமல் சனி ஞாயிறில் குழந்தைங்களுக்கு லீவ் நாளில் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப இது ஒரு ஃபேவரட் ஆகிடும் அவங்களுக்கு. என்ன பால்வாடி மாவில் எதுவுமே செய்ய மாட்டுறாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க சத்து மாவு எதுவுமே சாப்பிட மாட்டுறாங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம வீட்டு சத்து மாவு பால்வாடி சத்து மாவு குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே சேனலை லைக் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த குழி பணியாரம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அப்படியே ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனையும் கொடுத்துருங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே. Thank you so much. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.